الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எங்களுடைய அகீதா தொடர் வகுப்பிலே சென்ற சந்தர்ப்பத்தில் தௌஹீதினுடைய மூன்று வகைகளில் இரண்டாவது வகையான தௌஹீதுல் உலூஹியா அல்லது தௌஹீதுல் இபாதா என்று சொல்லப்படக்கூடிய அந்த வகையில் சில முக்கியமான தகவல்கள் குறித்து நாங்கள் தெரிந்திருந்தோம். தௌஹீதுல் உலூஹியா என்றால் என்ன? இந்த உலகத்திலே அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட அடியார்கள் அல்லாஹ்வை மாத்திரம்தான் வணங்கி வழிபட வேண்டும். மனிதர்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் அனைத்துமே அல்லாஹுக்காக மாத்திரம் அமையப்பெற வேண்டும். இந்த விடயத்தில் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்தினர் பிழைவிட்டார்கள், தவறிழைத்தார்கள். அல்லாஹுக்கு மாத்திரம் செலுத்தப்பட வேண்டிய வணக்க வழிபாடுகளை லாத்து, உஸ்ஸா, மனாத் போன்ற சிலைகளுக்கு அவர்கள் என்ன செய்தார்கள்? வணக்கங்களை செலுத்தினார்கள். எனவேதான் இது மார்க்கத்தில் பிழை, வணக்க வழிபாடுகளுக்கு தகுதியானவன் அல்லாஹ் மாத்திரம்தான் என்பதை அந்த சமூகத்திற்கு அறிவிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா அனுப்பினான் என்பது குறித்து நாங்கள் தெரிந்திருந்தோம். அதே நேரத்தில் எங்களுடைய மார்க்கத்தின் அடிப்படை கலிமாவாகிய லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கலிமா தௌஹீதுல் உலூஹியாவைத்தான் 100% பொதிந்துள்ளது என்பதையும் நாங்கள் என்ன செய்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். லா இலாஹ வணங்கப்பட தகுதியானவன் யாரும் இல்லை, இல்லல்லாஹு அல்லாஹ்வை தவிர. அப்ப இந்த உலகத்திலே வணக்கங்கள் அனைத்துமே அல்லாஹுக்கு மாத்திரம்தான் செலுத்தப்பட வேண்டும் என்பதைத்தான் தௌஹீதுல் உலூஹியா பொதிந்திருக்கிறது. இந்த கலிமாவுக்கு 7 நிபந்தனைகள் இருக்கின்றன. அந்த 7 நிபந்தனைகள் குறித்தும் நாங்கள் சென்ற சந்தர்ப்பத்தில் என்ன செய்திருந்தோம், தெளிவாக விரிவாக விளங்கியிருந்தோம். இன்றைய தினத்திலே அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, இந்த தௌஹீதுல் உலூஹியாவின் முதலாவது அம்சம் கலிமத்துலா இலாஹ இல்லல்லாஹ். இரண்டாவது அம்சம் இபாதத்துகள் குறித்து சில விடயங்களை நாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும். முதலாவது இபாதத் என்றால் என்ன? இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஹிய இஸ்முன் ஜாமிஉன் லிகுல்லி மா யுஹிப்புஹுல்லாஹு வ யர்லாஹு மினல் அக்வாலி வல் அஃஆலி ஸாஹிரத்தி வல் பாத்தினா.
நாங்கள் செய்யக்கூடிய வெளிரங்கமான உள்ளரங்கமான செயற்பாடுகள் அல்லது நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், இவைகளில் அல்லாஹ் பொருந்திய அல்லாஹுக்கு விருப்பமாக இருக்கக்கூடிய அனைத்துக்கும் இபாதத் என்று சொல்லப்படும். அல்லாஹு தாலா விரும்பிய, அல்லாஹு தாலா பொருந்தக்கூடிய நாங்கள் செய்யக்கூடிய வெளிரங்கமான உள்ளரங்கமான செயற்பாடுகள், வார்த்தைகள், இவைகளுக்கு இபாதத் என்று சொல்லப்படும். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த இபாதத்தினுடைய வரைவிலக்கணத்தில் இரண்டு மிக முக்கியமான அம்சங்கள் இருக்கின்றன. ஒன்று அல் இபாதாத்துல் மஹ்லா, அதாவது மார்க்கம் அடிப்படையில் இவைகள் இபாதத் என்று சொன்ன அம்சங்கள். இன்னொன்று இருக்கிறது அல் இபாதாத்து கைருல் மஹ்லா, மார்க்கம் அடிப்படையில் இவைகள் வணக்க வழிபாடுகள் என்று சொல்லியிருக்காது, ஆனால் எண்ணங்களினூடாக அவைகள் என்ன செய்யும், வணக்க வழிபாடுகளாக மாறும். இதுல முதலாவது அல் இபாதாத்துல் மஹ்லா, மார்க்கம் அடிப்படையிலேயே இவைகள் வணக்க வழிபாடுகள் என்று இந்த சொல்லப்படுகின்ற இந்த தலைப்புக்கு கீழால் நாலு விதமான அம்சங்கள் இருக்கின்றன. ஒன்று அல் இபாதாத்துல் கல்வியா, உள்ளத்தால் நாங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள். உள்ளத்தால் எப்படி நாங்கள் வணக்க வழிபாடுகள்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று உள்ளத்தால் என்ன செய்கிறோம், அந்த கலிமாவை நம்புகிறோம். ஒரு வணக்கத்தை செய்கின்ற பொழுது இஹ்லாஸான அடிப்படையில் செய்கிறோம். இது உள்ளத்தோடு என்ன செய்யப்பட்டது, தொடர்பட்ட வணக்கம். அதே நேரத்தில் அல்லாஹ்வை நாங்கள் நேசிக்கிறோம், இது உள்ளத்தோடு தொடர்புபட்டது. அல்லாஹ்விடத்திலே நாங்கள் நன்மைகளை கூலிகளை எதிர்பார்க்குகிறோம், அல்லாஹ்வினுடைய தண்டனைகளை அஞ்சுகிறோம். இவைகளெல்லாம் உள்ளங்களோடு தொடர்பட்ட அம்சங்கள். அல்லாஹ் மீது தவக்குள் வைக்கிறோம், அல்லாஹ் எங்களுக்கு ஏவிய விடயங்களை செய்கின்ற விடயத்திலேயும் அல்லாஹு தாலா தடுத்த காரியங்களை தவிர்ந்து வாழ்வதிலும் நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம். இப்படியான அம்சங்கள் எல்லாம் உள்ளத்தோடு தொடர்படக்கூடிய வணக்க வழிபாடுகள். இரண்டாவது விடயம் அல் இபாதாத்துல் கௌலியா, எங்களுடைய வார்த்தைகளால் வெளிப்படக்கூடிய வணக்க வழிபாடுகள். கலிமத்து லா இலாஹ இல்லல்லாஹ்வை நாங்கள் என்ன செய்கிறோம், வாயால் மொழிகிறோம். உள்ளத்தால் நினைக்கின்ற பொழுது அது உள்ளத்தோடு தொடர்படக்கூடிய வணக்க வழிபாடு. வாயால் சொல்லுகின்ற பொழுது வாயினால் வெளியே வார்த்தைகளாக வெளியாகக்கூடிய வணக்க வழிபாடு. அதே போன்று அல் குர்ஆனை ஓதுகிறோம், அல்லாஹ்வை திக்ர் செய்கிறோம், சுப்ஹானல்லாஹ் சொல்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோம், அல்லாஹ் அக்பர் சொல்கிறோம், அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறோம், மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறோம், மக்களுக்கு மார்க்க அறிவை மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கிறோம். இதெல்லாம் எங்களுடைய நாவினால் வெளிப்படக்கூடிய இபாதத்துகளாகும். மூணாவது அல் இபாதாத்துல் பதனியா, எங்களுடைய உடலினால் ஏற்படக்கூடிய வணக்க வழிபாடுகள். தொழுகை, சுஜூது செய்வது, நோன்பு நோற்பது, ஹஜ்ஜு செய்வது, தவாப் செய்வது, அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவது, மார்க்க அறிவை தேடி வந்து கற்றுக்கொள்வது. மார்க்க அறிவை கற்றுக்கொள்வதும் என்ன, உடல் ரீதியான ஒரு வணக்கம். மார்க்கத்தை தேடி வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்? கற்றுக்கொள்கிறோம். இது போன்று எங்களுடைய உடலினால், உடல் உறுப்புகளினால் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் அல் இபாதாத்துல் பதனியா. நான்காவது அல் இபாதாத்துல் மாலியா, பொருளாதார ரீதியான வணக்க வழிபாடுகள். இந்த பொருளாதார ரீதியான வணக்க வழிபாடுகளை பொறுத்தவரையில் ஜக்காத் கடமையானவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஜக்காத் கொடுக்க வேண்டும். சதக்கா எல்லோரும் என்ன செய்யலாம்? தான தர்மங்கள் செய்யலாம். அதே போன்று அல்லாஹுக்காக வேண்டி அறுத்து பலியிடுவது, ஏதாவது பொருளாதார ரீதியாக நேர்ச்சை வைத்து அதை நிறைவேற்றுவது, இப்படியான அம்சங்கள் எல்லாம் பொருளாதார ரீதியான வணக்க வழிபாடுகள். அப்ப அல் இபாதாத்துல் மஹ்லா என்று சொல்லப்படக்கூடிய இந்த கேட்டகரிக்குள்ள, இந்த பகுதிக்குள்ள இப்படியான நான்கு விடயங்கள் என்ன செய்கிறது, அமைந்திருக்கிறதுமே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல் இபாதாத்துல் கல்வியா, உள்ளத்தால் நாங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள். அல் இபாதாத்துல் கவுலியா, வார்த்தைகளால் சொல்லக்கூடிய வணக்க வழிபாடுகள். அல் இபாதாத்துல் பதனியா, உடல் உறுப்புகளினால் நாங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள். அல் இபாதாத்துல் மாலியா, பொருளாதார ரீதியாக நாங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள். இரண்டாவது அம்சம், மார்க்கத்தின் அடிப்படையில் அது என்ன இருக்காது, இபாதத்தாக இருக்காது. தொழுகை போன்று, ஜக்காத் போன்று, நோன்பு போன்று, ஹஜ்ஜு போன்று, தவா போன்று, இப்படி மார்க்கத்தின் அடிப்படையில் அது என்ன செய்யாது, வணக்க வழிபாடாக இருக்காது. ஆனால் எங்களுடைய எண்ணங்களினூடாக அது என்ன செய்கிறது, வணக்க வழிபாடுகளாக மாறுகிறது. இந்த தலைப்பிங்களால மூன்று அம்சங்கள் சுருக்கமாக அறிஞர்களினால் என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அதிலே முதலாவது, எங்கள் மீது கடமையான சில செயற்பாடுகள் அல்லது எங்கள் மீது சுன்னத்தாக்கப்பட்ட சில செயற்பாடுகள். இந்த செயற்பாடுகளை எடுத்து பார்த்தால் மார்க்கத்தின் அடிப்படையில் அவைகள் என்ன இருக்காது, வணக்க வழிபாடுகளாக இருக்காது. ஆனால் எங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அவைகள் வணக்க வழிபாடுகளாக மாறுகிறது. இப்போ உதாரணம் எடுத்துக்கொண்டால், எங்களுக்காக வேண்டி நாங்கள் செலவழிப்பது, நாங்கள் ஆடை அணிய வேண்டும், அப்போ அதுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம், செலவழிக்கிறோம். சாப்பிட வேண்டும், நாங்கள் என்ன செய்கிறோம், செலவழிக்கிறோம். அதே போன்று நாங்கள் பிரயாணம் செய்ய வேண்டும், என்ன செய்கிறோம், வாகனங்கள் வாங்குகிறோம். இப்படி எங்களுக்காக வேண்டி நாங்கள் என்ன செய்கிறோம், செலவழிக்கிறோம். இந்த செலவழிப்பதினூடாக எங்களுடைய எண்ணங்கள் எப்படி மாறுதுன்னு சொன்னால், அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்காக வேண்டி இவைகளை நான் என்ன செய்கிறேன், செய்கிறேன். நான் சாப்பிடுவது என் மீது கடமை, ஏன் நான் உயிரோடு என்ன செய்யணும், வாழ வேண்டும். இந்த சாப்பிடுவதன் மூலமாக நான் வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு உற்சாகமாக அது என்ன செய்யும், அமைய பெறும் என்ற எண்ணத்தோடு நான் உண்டால். அதே போன்று நான் தூங்குகிறேன், தூங்குவதென்பது கடமையானதில்லை, அது முபாகான விஷயத்துக்குள்ள வரும். அதே போன்று நான் ஆடை வாங்குகிறேன், ஆடை அணிகிறேன். இந்த ஆடையை என்னுடைய அவுரத்தை மறைக்க வேண்டும். அல்லாஹு தாலா அவுரத்தை மறைப்பது கடமை என்று சொல்லியிருக்கிறான். எனவே அவுரத்தை நான் மறைக்க வேண்டும். அவுரத்தை மறைப்பதனூடாக வணக்க வழிபாடுகளை நான் என்ன செய்ய முடியும், ஈடுபட முடியும். இவ்வாறாக எங்கள் மீது கடமையான விடயம் அல்லது எங்கள் மீது சுன்னத்தாக்கப்பட்ட விடயங்கள், இவைகள் அடிப்படையில் இபாதத்தாக இருக்க முடியாது. எண்ணங்களின் ஊடாக என்ன செய்கின்றன? இபாதத்தாக மாறுகின்றன. மனைவிக்கு என்ன செய்யணும்? செலவு கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்? செலவு கொடுக்கணும். இது கடமை. இந்த கடமையை நாங்கள் செய்கின்ற பொழுது எப்படி நினைக்கிறோம் என்றால், அல்லாஹ்வினுடைய ஒரு கட்டளையை நான் நிறைவேற்றுகிறேன் என்று நினைப்பதன் மூலமாக அவைகள் என்ன மாறுகின்றன? இபாதத்துகளாக, வணக்க வழிபாடுகளாக மாறுகின்றன. பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது, இது அடிப்படையிலே பிள்ளைகள் மீது என்ன வாஜிப், கடமை. ஆனால் அது எப்ப இபாதத்தாக மாறும் என்றால், அல்லாஹ்வினுடைய கட்டளை பெற்றோர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? உபகாரம் செய்ய வேண்டும். எனவே அல்லாஹ்வினுடைய கட்டளையை நான் நிறைவேற்றுகிறேன் என்ற சிந்தனையில் நாங்கள் பெற்றோருக்கு உபகாரம் செய்கின்ற பொழுது அது எங்களுக்கு என்னையாக மாறுகின்றன? வணக்க வழிபாடாக மாறுகின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம், பாவங்களை விட்டும் தவிர்ந்திருப்பது. பாவங்களை விட்டும் தவிர்ந்திருப்பது என்பது இபாதத்தாக என்ன செய்யும்? மாறும். எப்போது என்றால், அல்லாஹுக்காக வேண்டி நான் என்ன செய்கிறேன்? பாவங்களை விட்டும் தவிர்ந்திருக்கிறேன். வட்டி எடுப்பது என்பது ஹராம், நான் வட்டி எடுக்காமல் இருக்கிறேன். இது எப்ப இபாதத்தாக மாறும் என்றால், வட்டி எடுக்க வேண்டிய ஒரு நிலை எனக்கு என்ன செய்கிறது? ஏற்படுகிறது. ஆனால் நான் அல்லாஹுக்காக வேண்டி வட்டி எடுக்க மாட்டேன் என்று நான் என்ன செய்கிறேன்? நினைத்து அதை விடுகின்ற பொழுது அது வணக்க வழிபாடாக மாறுகிறது. விபச்சாரம் மார்க்கத்தில் ஹராம். இப்ப நாம எல்லாம் விபச்சாரம் செய்யலை என்பதற்காக வேண்டி நாங்கள் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கிறோம் என்ற அர்த்தமா? இல்லை. எங்களுக்கு நன்மைகள் வரப்போகிறதா? இல்லை. எப்ப இது இபாதத்தாக மாறும் என்றால், விபச்சாரத்தினுடைய ஒரு சிச்சுவேஷன் நம்மளுக்கு என்ன செய்கிறது? ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் நாம் என்ன செய்கிறோம்? அல்லாஹ்வை பயந்து மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது என்பதற்காக வேண்டி அதை விடுகிறோம் என்கின்ற பொழுது, அல்லாஹுக்காக அதை விடுகின்ற பொழுது அது இபாதத்தாக என்ன செய்கிறது? மாறுகிறது. அதே போன்று பல விடயங்கள் அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, எங்களுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. திருட வேண்டிய ஒரு சிச்சுவேஷன் எங்களுக்கு என்ன செய்கிறது? உருவாகிறது. இப்பொழுது இது ஹராம், அல்லாஹ் எங்களுக்கு தடுத்திருக்கிறான், அல்லாஹுக்காக வேண்டி நான் இதை விட வேண்டும் என்று விட்டால் அது என்ன செய்கிறது? இபாதத்தாக மாறுகிறது என்பதை அன்பிற்குரிய சகோதரர்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதா அராத அப்தி ஐயஅமல செய்யஅத்தன், ஒரு அடியான் ஒரு கெடுதியை செய்ய என்ன செய்கிறான்? விரும்புகிறான். ஃபலா தக்துபூஹா அலைஹி ஹத்தா யஅமலஹா, அந்த கெடுதியை செய்யும் வரைக்கும் அவனுக்கு பாவத்தை நீங்க என்ன செய்யாதீங்க, எழுதாதீங்க. ஃபைன் அமிலஹா, அவன் செய்தால் ஃபக்துபூஹா பிமிஸ்லிஹா, அது போன்ற ஒரு பாவத்தை என்ன செய்யுங்கள், எழுதுங்கள். வ இன் தரக்கஹா மின் அஜ்லி, எனக்காக அந்த பாவத்தை அவன் விட்டு விட்டால் ஃபக்துபூஹா லஹு ஹசனா, அவனுக்கு ஒரு நன்மை எழுதுங்கள். அப்போ ஒரு நன்மை எங்களுக்கு கிடைக்குது, நாங்கள் என்ன மாறுது? அது இபாதத்தாக என்ன செய்கிறது? மாறுது. அல்லாஹ்வுக்காக நாங்கள் ஒரு பாவத்தை விடுகின்ற பொழுது அது இபாதத்தாக மாறுகிறது என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது அம்சம், இந்த மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயம். இதை நம்ம செய்யலாம், செய்யாம விடலாம். மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயம். இப்போ தூங்குவது, சாப்பிடுவது, கொடுக்கல் வாங்கல், வியாபாரம் செய்வது, இப்படியான விடயங்கள் எல்லாம் மார்க்கத்தில் என்ன செய்யப்பட்டது, அனுமதிக்கப்பட்ட விடயங்கள். இந்த விடயங்களை நாங்கள் செய்கின்ற பொழுது இவைகள் வணக்க வழிபாடுகளுக்கு என்ன இருக்கின்றன, உதவியாக இருக்கின்றன. அல்லாஹுக்காக வேண்டி வணங்கி வழிபடுவதற்காக வேண்டி இவைகளை நான் செய்கிறேன் என்று நினைக்கின்ற பொழுது இவைகள் என்ன மாறுகின்றன, இபாதத்துகளாக மாறுகின்றன. இதற்கு அழகான ஒரு உதாரணத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அபு மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், கைஃப தக்ரஉல் குர்ஆன், நீங்க எப்படி குர்ஆன் ஓதுறீங்க? இது பெரிய ஒரு சம்பவம், இறுதி கட்டத்தில் வரக்கூடிய நிகழ்வு. அப்பொழுது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அனாமு அவ்வல லைல், நான் இரவினுடைய ஆரம்ப பகுதியிலே தூங்குகிறேன். ஃபஅகூமு, பின்னர் நான் என்ன செய்கிறேன், எழுந்து வணங்குகிறேன். வக்கது கலைத்து ஹிஸ், நான் பின்னர் எழும்புகிறேன். வக்கது கலைத்து ஹிஸ்பி மினன் நௌம், தூக்கத்திலிருந்து அதற்குரிய பங்கை நான் என்ன செய்கிறேன், தூக்கத்தினுடைய பங்கை நான் முடித்துவிட்டு ஃபஅக்ரஉ மா கதபல்லாஹு லி, எனக்கு அல்லாஹு தாலா விதியாக்கிய அல் குர்ஆனை நான் என்ன செய்கிறேன், ஓதுகிறேன் என்று சொல்லிவிட்டு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஃபஅஹ்தசிபு நௌமதி, என்னுடைய தூக்கத்துக்கும் நான் அல்லாஹ்விடம் என்ன செய்கிறேன், நன்மை எதிர்பார்க்குகிறேன். கமா அஹ்தசிபு கௌமதி, நான் எழும்பி அல் குர்ஆனை ஓதுகின்ற பொழுது எப்படி எனக்கு நன்மைகள் கிடைக்கின்றனவோ அதே போன்று அல்லாஹ்விடம் நான் தூங்கியதற்காகவும் நன்மை என்ன செய்கிறேன், எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் அல் குர்ஆனை நான் எழுந்து ஓத வேண்டும் என்பதற்காகத்தான் என்ன செய்தேன், முன்னால தூங்கினேன். அப்ப வணக்க வழிபாடுகளுக்காக வேண்டி மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விடயத்தை செய்கின்ற பொழுது அது இபாதத்தாக மாறுகிறது என்பதற்கு இந்த உதாரணத்தை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, இப்படியாக நியத்துகள், எண்ணங்கள் அல்லாஹுக்காக, அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்காக, அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்காகத்தான் இவைகளை எல்லாம் செய்கிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக என்ன செய்கிறது, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக மாறுகிறது. அல்லாஹ் என்ன சொல்கிறான், வமா ஹலக்குத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மக்கள் மனிதர்களையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக வேண்டிய அன்றி நான் படைக்கவில்லை. அப்படி என்றால் ஒரு மனிதனுடைய முழு வாழ்க்கையும் இபாதத்தாக, வணக்க வழிபாடாக மாறுவதாக இருந்தால் இபாதா மஹல்லா அடிப்படையிலே வணக்க வழிபாடுகள் என்ற மார்க்கம் சொன்னவைகளை செய்வதோடு உபரியான வாஜிபான அல்லது அனுமதிக்கப்பட்ட என்ன விடயத்தை நாம் செய்கின்ற பொழுதும் இதை அல்லாஹுக்காக வேண்டி செய்கிறேன், அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்காக வேண்டி செய்கிறேன், அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்கு உதவியாக இருக்கும் என்பதற்காக நான் என்ன செய்கிறேன், செய்கிறேன் என்று நாங்கள் நினைக்கின்ற பொழுது அனைத்து அம்சங்களும் என்ன செய்யும், அனைத்து அம்சங்களும் எங்களுக்கு இபாதத்தாக மாறும் என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக இந்த இடத்துல நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய இபாதத்தோடு தொடர்பாக விளங்க வேண்டிய சில விடயங்கள். ஒரு இபாதத் அல்லாஹ்விடம் நாங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடு அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக இருந்தால் மிக முக்கியமான இரண்டு நிபந்தனைகள் இருக்க வேண்டும். முதலாவதாக அல் இஹ்லாஸ். எதை செய்தாலும் அதை அல்லாஹுக்காக நான் செய்கிறேன். தொழுகிறேனா அல்லாஹுக்காக தொழுகிறேன், குர்ஆன் ஓதுகிறேனா அல்லாஹுக்காக ஓதுகிறேன், திக்ர் செய்கிறேனா அல்லாஹுக்காக நான் என்ன செய்கிறேன், திக்ர் செய்கிறேன், மார்க்க கல்வியை படிக்க வருகிறேனா அல்லாஹுக்காக என்ன செய்கிறேன், மார்க்க கல்வியை படிக்க வருகிறேன். இதுல என்ன வந்துடக்கூடாதுன்னா முகஸ்துதி என்ன செய்யக்கூடாது, ரியா என்று சொல்லப்படக்கூடிய முகஸ்துதி வந்துடக்கூடாது. அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார், எனவே நாம வளமையில 2 ரக்கா தான் சுன்ன தொழுகிற, அவர் பார்க்கறங்கிறதுக்காக என்ன செய்கிறோம், 4 ரக்கா தொழுகிறோம். குயிக்கா நாம் என்ன செய்யற, தொழுகையை தொழுது முடிக்கிற, ஒருவர் பார்த்துக்கிட்டு இருக்காருங்கிறதுக்காக கொஞ்சம் தொழுகை நீளமாக என்ன செய்கிறோம், தொழுகிறோம். இன்றைக்கு இவர்ற பயான் வரலாற்றி அவர் தப்பா நினைப்பார் எங்கிறதுக்காக என்ன செய்யறோம், மார்க்க கல்வியை படிக்கிறதுக்கு வார். இதெல்லாம் என்னத்துக்குள்ள வரும் சொன்னா முஹஸ்துதிக்குள்ள வரும். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, முஹஸ்துதி என்பது சிறிய இணை வைப்பு என்பதாக என்ன செய்தார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். ஏனென்றால் நாங்கள் அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வேண்டிய ஒரு இபாதத்தை இன்னொருவருக்காக நாம் என்ன செய்கிறோம், செய்கிறோம். அந்த இன்னொருவர் பார்க்கிறார், இன்னொருவர் கேட்பாரு, பள்ளி நிர்வாகத்தில் இருக்கிறவங்க ஏன் பள்ளிக்கு சுபோக்கு வரலன்னு கேட்பாங்க எங்கிறதுக்காக என்ன செய்யறோம், சுபோ கிளம்பிக்கு வார். இதெல்லாம் முஹஸ்துதி, ரியா. எனவே எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் அதில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும். அல்லாஹுக்காக வேண்டி இதை நான் செய்கிறேன். அல்லாஹு தஆலா சொல்கிறான், வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். அல்லாஹ்வை இஹ்லாஸான முறையிலே அன்றி நீங்கள் வணங்குவதற்கு ஏவப்படவில்லை, அவர்கள் ஏவப்படவில்லை. அப்படி என்றால் இஹ்லாஸான முறையிலே அல்லாஹ் என்ன செய்ய வேண்டும், வணங்கி வழிபட வேண்டும். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் அடியார்களே, அடுத்தது இரண்டாவது விடயம் என்னவென்றால் முவாஃபகத்து ஷர்இல்லாஹி தஆலா, அல்லாஹ்வினுடைய மார்க்கத்துக்கு நேர்பாடாக இருக்கணும். அப்படின்னா ஒரு இபாதத்தை நாங்கள் செய்வதாக இருந்தால் அந்த இபாதத் எப்படி செய்யப்பட வேண்டும் என்று இந்த மார்க்கம் வழிகாட்டியிருக்கிறதோ அந்த அடிப்படையில் தான் செய்ய வேண்டும். தொழணும் என்றால் எப்படி இந்த மார்க்கம் தொழணும்னு சொல்லியிருக்கிறோ அந்த அடிப்படையில் என்ன செய்யணும், தொழணும். நாங்கள் விரும்பின மார்க்கிலும் என்ன செய்ய முடியாது, தொழ முடியாது. நோன்பு நோக்க வேண்டும் என்றாலும் அப்படிதான். இல்லை நான் சாப்பிட மாட்டேன், தண்ணியை மட்டும் குடிச்சிக்கிறீங்கன்னு என்ன செய்யலாது, ஒரு ஆள் நோன்பு நோக்க இயலாது. ஏன் என்ன செய்யலாம், நோன்பு நோற்பதாக இருந்தால் தண்ணியும் குடிக்கப்பட சாப்பிடவும் கூடாது, ரெண்டுமே என்ன செய்யப்பட்டு தடுக்கப்படுது. எப்படி இஸ்லாமிய மார்க்கம் ஒரு இபாதத்தை செய்ய வேண்டும் என வழிகாட்டியிருக்கிறதோ அந்த அடிப்படையில் நாங்கள் என்ன செய்யணும், இபாதத்தை செய்ய வேண்டும். எனவே தான் இதற்கு சொல்வார்கள் இத்திபாஉன் நபி. ஒரு இபாதத்தை செய்கின்ற விடயத்தில் நபியை ஃபாலோ பண்ண வேண்டும். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்காங்க, அல்லாஹ் அகீமுஸ்ஸலான்னு சொல்லியிருக்கான், தொழுங்கோன்னு சொல்லியிருக்கான். ஆத்து ஜக்கா, ஜக்காத்தை நிறைவேற்றுங்கோன்னு சொல்லியிருக்கான். எப்படி தொழணும், எப்படி ஜக்காத்தை நிறைவேற்றணும் என்கிறத யாரு சொல்லியிருக்கா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இரண்டாவது விடயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஃபாலோ பண்ணி எங்களுடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். இன்று பல பல பித்அத்துகள் உருவாகுவதற்கு மிக முக்கியமான காரணமே இந்த இரண்டாவது நிபந்தனை விடுபடுவதுதான். ஆனால் உண்மையில் அவங்க இஹ்லாஸா செய்கிறாங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டி தான் தொழுது போகிற கூட்டுதுவா என்ன செய்கிறாங்க, ஓதுறாங்க, இஹ்லாஸ் இருக்கு. ஆனால் ரசூலுல்லாஹ்வோட வழிகாட்டல் என்ன இல்லை. மௌலித் இஹ்லாஸ் இருக்குது, ரசூலுல்லாஹ் என்ன வழிகாட்டல் இல்லை. இந்த சமூகத்தில் பித்அத்துகளாக நாங்கள் எதையெல்லாம் பார்க்கிறோமோ அதில் முதலாவது நிபந்தனை அவங்க தெரியும் இஹ்லாஸ், அல்லாஹுக்கு அவனை செய்கிறோம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல் அதில் இல்லைங்கிறதால அந்த இபாதத் என்னதான் நாங்கள் அல்லாஹுக்காக வேண்டி செய்தாலும் அவை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதை அன்பிற்குரிய சகோதரர்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் சொன்னார்கள், மன் அஹ்தத ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். எங்களுடைய மார்க்கத்தில் இல்லாத ஒரு காரியத்தை யார் புதிதாக செய்கிறாரோ அது மறுக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்கிறார், சொல்லியிருக்கிறார். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் அடியார்களே, எங்களுடைய இபாதத்துகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அல்லாஹுக்காக வேண்டி தூக்கத்திலிருந்து கண் விழித்து எங்களுடைய தூக்கத்தை தியாகம் செய்து சுபஹத்துலை வந்து நிறைவேற்றுகிறோம். எங்களுடைய சுபஹத்துலகை அந்த நிறைவேற்றப்படுகின்ற சுபஹத்துலகை அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அது இஹ்லாஸாகவும் இருக்க வேண்டும். அந்த தொழுகை முறை என்ன இருக்கணும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையாக இருக்கணும். அவங்க கேட்பாங்க, இவங்க கேட்பாங்க, அவங்க ஏன் வரல அப்படின்னு விசாரிப்பாங்கங்கிறதுக்காக நாங்கள் வீட்டிலிருந்து எழும்பிக்கு வந்தோம்னு சொன்னால் அதில் இஹ்லாஸ் இருக்காது, அந்த இபாதத் என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாங்கள் ஒரு வணக்கத்தை செய்கின்ற பொழுது அதற்கென சில உசூலுகள், சிலர்கள் அர்க்கான்னு சொல்வார்கள், சில அடிப்படைகள் இருக்கிறது. முதலாவதாக நாங்கள் எந்த ஒரு வணக்கத்தை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வை நேசித்தவர்களாக அந்த வணக்கத்தை செய்ய வேண்டும். மஹப்பத்துல்லா, அல்லாஹ்வை நேசிப்பது என்பது இஸ்லாத்தினுடைய மிக பெரும் அடிப்படைகளில் என்ன ஒன்று. என்ன அமலை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வை நேசித்தவர்களாக நாங்கள் என்ன செய்யணும், அந்த அமலை செய்ய வேணும். தொழுகிறோமா, ஒரு வெறுப்போட வந்து என்ன செய்யக்கூடாது, தொழுகையை நிறைவேற்றக்கூடாது. ஜக்காத் கொடுக்குறோமா, எங்களோட பொருளாதாரம் போகுது, அல்லாஹ் இதை கடமையாக்கிட்டானே அப்படின்னு கஞ்சத்தனத்தை நினைச்சிக்க நாங்கள் என்ன செய்யக்கூடாது, ஜக்காத்தை கொடுக்கக்கூடாது. நோன்பு நோக்குறோமா, இப்படி பசிக்க பசிக்க இருக்கோமே, அல்லாஹ் ஏன் தானே இதை கடமையாக்கினானோ என்று என்ன செய்யக்கூடாது. நாங்கள் எந்த ஒரு வணக்க வழிபாடுகளாக இபாதத்துகளாக இருந்தாலும் அதை ரசித்தவர்களாக, அதை நேசித்தவர்களாக, அல்லாஹ்வின் மீது நேசம் கொண்டவர்களாக அதை என்ன செய்ய வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். உண்மையில நிறைவேற்ற முடியும். இந்த உலகத்தில் ஏதாவது ஒன்றை நாம் நேசித்தால் அதை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி எவ்வளவு முயற்சி செய்கிறோம். உன்னை நேசித்தால் அதை அடையணுங்கிறதுக்காக வேண்டி எவ்வளவு முயற்சி செய்கிறோம். அப்போ அல்லாஹ்வை நாங்கள் உண்மையிலே நேசிப்பவர்களாக இருந்தால், அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய தந்தைமார்கள், ஆபாவுக்கும் வ அபுனாவுக்கும் உங்களுடைய பிள்ளைகள், வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் உங்களுடைய சகோதர சகோதரி உங்களுடைய மனைவிமார்கள், வ அஷீரத்துக்கும் உங்களுடைய குடும்பத்தினர், வ அம்வாலுனக்கு தரஃப்து மூஹா நீங்கள் சேகரித்த பொருளாதாரங்கள், வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதாஹா நஷ்டமடையக்கூடாது நீங்கள் நினைக்கக்கூடிய வியாபாரங்கள், வ மசாக்கினு தருல்லானஹா நீங்கள் விரும்பி கட்டிய உங்களுடைய மாளிகைகள் இல்லங்கள், இவைகளை விட அஹப்ப இலைக்கும் மின் அல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதி ஃபீ சபீலி, அல்லாஹும் அவனுடைய தூதரும் அல்லாஹ்வின் பாதையில் உயிர் தியாகம் செய்வதும் மிக விருப்பமானதாக என்ன செய்யணும், மாறணும். அப்ப அன்பிற்குரிய சகோதரர்களே, அப்படி விருப்பமா மாறிச்சுன்னு சொன்னா இந்த இபாதத்தினுடைய இன்பங்கள் எங்களுக்கு என்ன செய்யும், புரியும். தொழும்போது வெறுப்போடு என்ன செய்ய மாட்டோம், தொழ மாட்டோம். ஜக்காத்தை கொடுக்கின்ற பொழுது கஞ்சத்தனத்தோடு என்ன செய்ய மாட்டோம், ஜக்காத்து கொடுக்க மாட்டோம். நோன்பு நோக்கின்ற பொழுது இப்படி அல்லாஹ் என்னை போட்டு வாட்டுறானே, கஷ்டப்படுத்துறானே என்ன செய்ய மாட்டோம், நினைக்க மாட்டோம். இவைகளை ரசித்தவர்களாக, அல்லாஹ்வை நேசித்தவர்களாக நாம் என்ன செய்வோம், அந்த இபாதத்துகளை செய்வோம். அப்ப முதலாவது அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, அந்த இபாதத்துகளை நேசித்தவர்களாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அந்த வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். அப்படி செய்யக்கூடியவர்களாக நாங்கள் மாறுகின்ற பொழுது பாவங்களை விட்டும் அதே நேரத்தில் நாம் என்ன செய்வோம், தூரமாகும். அல்லாஹ்வை நேசித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வை வணங்கி வழிபடுகின்ற அந்த இபாதத்தில் எங்களுக்கு எந்த அளவுக்கு ஆசைகள் கூடுமோ அதே நேரத்தில் பாவங்களை விட்டும் தூரமாகக்கூடிய ஒரு நிலை என்ன செய்யும், எங்களுக்கு ஏற்படும் என்பதையும் அன்பிற்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயத்தை பொறுத்தவரையில் அல்லாஹ்வினுடைய தண்டனைகளை அஞ்சியவர்களாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும். அல்லாஹு தாலா நான் தொழாவிட்டால் என்னை என்ன செய்து விடுவான், சக்கர் என்ற நரகத்தில் என்ன செஞ்சிடுவான், போட்டுட்டுவான் அப்படின்னு என்ன செய்யணும், ஒரு அச்சம் என்ன செய்யணும், எங்களுடைய உள்ளத்தில் இருக்கணும். அப்போ ஒவ்வொரு வணக்கங்களையும் நாங்கள் நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த கட்டளைகளை நாங்கள் தவறவிடும் பட்சத்தில் அல்லாஹு தாலா எங்களை தண்டிப்பான் என்கின்ற ஒரு நீயத்தோடு ஒரு எண்ணத்தோடு நாம் என்ன செய்யணும், அந்த வணக்க வழிபாடுகளை நிறைவேற்ற வேண்டும். அதிகமாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், ஃபலா தஹாபூம், அவர்களை நீங்கள் பயப்படாதீர்கள். வஹாஃபூனி இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமின்களாக இருந்தால் என்னை அஞ்சுங்கள். ஃபலா தஹ்ஷவுன்னாஸ, மக்களை பயப்படாதீர்கள். வஹ்ஷவுனி, என்னை நீங்கள் என்ன செய்யுங்கள், அஞ்சுங்கள் என்பதாக அல் குர்ஆனிலே பல இடங்களில் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, அல்லாஹ்வினுடைய தண்டனை எங்களுக்கு கிடைக்கும். இந்த வணக்க வழிபாட்டை நான் தவறவிட்டால் அல்லாஹு தாலா என்னை தண்டிப்பான் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், அஞ்ச வேண்டும். மூன்றாவது விடயம் என்னவென்றால், அல்லாஹ்விடமிருந்து இந்த வணக்க வழிபாட்டினூடாக நன்மையை நாங்கள் எதிர்பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ்வினுடைய இஸ்திக்ஃபாரையும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், ஆசை கொள்ள வேண்டும், எதிர்பார்க்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய அருளையும் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் எதிர்பார்க்கணும். ஒரு இபாதத்தை செய்கின்ற பொழுது அல்லாஹு தாலா இதன் மூலமாக எனக்கு என்ன செய்யணும், நன்மையை தரணும், என்னுடைய பாவங்களை மன்னிக்கணும், எனக்கு அருள் செய்யணும் அப்படின்னு நாங்கள் என்ன செய்யணும், நினைக்கணும். அல்லாஹு தாலா பல இடங்களில் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், வதுஊஹு ஹௌஃப வ தமஆ, என்னை நீங்கள் அஞ்சியவர்களாகவும் ஆசை வைத்தவர்களாக நன்மையை எதிர்பார்த்தவர்களாக என்ன செய்யுங்கள், அலையுங்கள், அவனை அலையுங்கள். அல்லாஹ் கேட்கிறான் எங்களை பார்த்து, அம்மன் ஹுவ கானிதுன் ஆனா அல்லைலி சாஜித வ காயிமன் யஹ்தருல் ஆகிரத, மறுமையை பயந்தவர்களாக, வயர்ஜு ரஹ்மத ரப்பிஹி, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை அருளை இரக்கத்தை எதிர்பார்த்தவர்களாக, இரவு நேரங்களிலே வணங்கக்கூடியவர்கள், சுஜூது செய்யக்கூடியவர்கள், நின்று வணங்கக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள் அப்படின்னு என்ன செய்கிறான் அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அப்ப வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுகின்ற பொழுது மறுமை குறித்த அல்லாஹ்வுடைய தண்டனை குறித்த அச்சம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ்வினுடைய கருணையை, அல்லாஹ்விடமிருந்து நன்மைகளை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதையும் அன்பிற்குரிய சகோதரர்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நன்மையை எதிர்பார்ப்பது இந்த விடயத்தை பொறுத்தவரையில் இந்த மூன்று வகையாக இந்த ரஜாவை அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள், பிரிக்கிறார்கள். எதிர்பார்த்தல் என்பது அதில் இரண்டு விடயங்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவை, ஒரு விடயம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். முதலாவதாக ஒருவர் அல்லாஹ் என்ன செய்கிறார், வணங்கி வழிபடுகிறார். அல்லாஹ்வை வணங்கி வழிபடுகிறார். வணங்கி வழிபடுகின்ற பொழுது அல்லாஹ்விடமிருந்து கருணையை, அல்லாஹ்வினுடைய இஸ்திக்பாரை, அல்லாஹ்விடமிருந்து கூலிகளை என்ன செய்கிறார், அவர் எதிர்பார்க்கிறார். அல்லாஹு தாலா அவருடைய வணக்கத்தை என்ன செய்கிறான், ஏற்றுக்கொள்கிறான். அவருக்கு வெற்றியாக அல்லாஹு தாலா சுவனத்தை என்ன செய்கிறான், கொடுக்கிறான் இந்த ரஜாவுக்கு. இன்னொன்று இருக்கிறது, மனிதன் என்ற அடிப்படையில் நாங்கள் என்ன செய்வோம், பாவம் செய்வோம். பாவம் செஞ்சுட்டு சும்மா தாப மின்ஹா, அந்த பாவத்திலிருந்து என்ன செய்கிறான், தௌபா செய்து மீண்டு விடுகிறான். அல்லாஹு தாலா அவரை என்ன செய்கிறான், மன்னிக்க வேண்டும், அவருடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்கின்ற விடயத்தில் தௌபா செய்து மீளுகின்ற பொழுது அல்லாஹு தாலா அவருடைய பாவங்களை என்ன செய்கிறான், மன்னிக்கிறான். அப்போ ஒரு பாவத்தை செய்துவிட்டு இந்த பாவத்திலிருந்து அல்லாஹ்வின் பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹு தாலா எனக்கு இஸ்திக்பார் தருவான் என்று எதிர்பார்ப்பது இஸ்லாத்தில் வரவேற்கப்பட வேண்டிய என்ன ரஜா, ஆதரவு. அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு விட்டு அல்லாஹு தாலா இதற்கான நன்மைகளை தர வேண்டும், அல்லாஹினுடைய இரக்கத்தை தர வேண்டும் என்று எதிர்பார்ப்பது வரவேற்கப்படக்கூடிய ரஜா, எதிர்பார்ப்பு. மூன்றாவது விஷயம் என்னவென்றால், ஒருவன் அல்லாஹு தாலா கடமையாக்கிய வாஜிபான விடயங்களிலே கடும் பொடுபோக்காக அலட்சியமாக இருக்கிறான். அதே நேரத்தில் அல்லாஹு தாலா தடுத்த ஹராமான செயற்பாடுகளிலே எல்லை மீறி என்ன செய்கிறான், செய்து கொண்டிருக்கிறான். அதில் பிடிவாதமாக இருக்கிறான். அந்த பாவங்களை உர்ற மாதிரி என்ன இல்லை. இப்ப இவர் எதிர்பார்க்காரு அல்லாஹினுடைய என்னத்தை, பாவ மன்னிப்பை. இப்ப எதிர்பார்க்காரு அல்லாஹினுடைய பாவ மன்னிப்பை. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இந்த ரஜா எப்படிப்பட்ட ரஜா என்றால், சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், திருமணம் முடிக்காமல் குழந்தை பிறக்க வேண்டும் என்று எப்படி ஒரு மனுஷன், ஒரு பொம்பளை நினைக்கா, நாம என்ன செய்யணும், கல்யாணம் முடிக்காமலுக்கு குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது போல, நீ வாஜிபையும் செய்யல, பாவத்திலையும் எல்லை மீறி என்ன செய்கிறாய், அதுல பிடிவாதமாக இருக்கிறாய். இப்ப நீ நினைக்காய் அல்லாஹு தாலா எனக்கு என்ன செய்யணும், மன்னிப்பு தர வேண்டும். இது வரவேற்கப்படாத ரஜா அப்படின்னு என்ன செய்கிறார்கள் அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஏனென்றால் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாஜரு வஜாஹது ஃபீ சபீலில்லா, ஈமான் கொண்டு ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்வினுடைய பாதையில போர் புரிந்தவர்கள் உலாஇக யர்ஜூன ரஹ்மத்தல்லாஹ், அவர்கள் சில பாவங்கள் செய்துவிட்டு அல்லாஹ்விட பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ்வினுடைய கருணை எதிர்பார்த்தால் வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அவர்களை மன்னிப்பான். ஆனால் இது வாஜிபான விஷயத்திலேயும் பொடுபோக்காக இருந்து அலட்சியம் செய்து ஹராமான விடயங்களிலும் எல்லை மீறிவிட்டு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை ரஜாவாக எதிர்பார்ப்பது வரவேற்கப்படாத ரஜா என்பதாக அறிஞர்கள் சொல்லுகின்ற விடயத்தை நாங்கள் பார்க்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, எனவே வணக்கம் என்கின்ற இந்த முக்கியமான விடயம் இதில் தான் அன்றைய முஷ்ரிக்கள் என்ன செய்தார்கள், அல்லாஹுக்கு இணை வைத்தார்கள். இன்றும் நாங்கள் பார்க்கிறோம், அவுலியாக்கள் என்ற பெயரிலே கபர்களிலே சென்று கொண்டு நடக்கக்கூடிய அந்த அவுலியாக்களிடம் கையேந்தி பிரார்த்திப்பது, அவர்களுடைய மண்ணறையிலே தலை வைத்து சுஜூது செய்வது, இப்படியான செயற்பாடுகள் எல்லாம் அன்று அந்த மக்கத்து முஷ்ரிக்கள் எதை செய்தார்களோ அதைத்தான் என்ன செய்கிறார்கள், இன்றும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உலூஹியாவுடைய விடயத்தில் வணக்க வழிபாடுகள் அல்லாஹுக்கு மாத்திரம்தான் செயற்படுத்த வேண்டும், அல்லாஹுக்கு மாத்திரம்தான் நாங்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும் என்கின்ற விடயத்திலே நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹுக்கு மாத்திரம்தான் நாங்கள் எங்களுடைய வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இந்த வணக்க வழிபாடுகளுக்கு இருக்கக்கூடிய நிபந்தனைகள் இஹ்லாஸான முறையில் ரசூலுல்லாவை பின்பற்றி என்ன செய்ய வேண்டும், வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இந்த உசூலுகள் அந்த வணக்க வழிபாடுகளை செய்கின்ற பொழுது அல்லாஹ்வை நேசித்தவர்களாக, அல்லாஹ்விடம் அவனுடைய தண்டனைகளை பயந்தவர்களாக, இதற்கான கூலிகளை அல்லாஹ்விடம் எதிர்பார்த்தவர்களாக நாங்கள் செய்ய வேண்டும். எங்களுடைய வணக்க வழிபாடுகளை செய்கின்ற பொழுதுதான் எங்களுடைய இபாதத்துகள் பூரணத்துவம் அடையும் என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தௌஹீதுல் உலூஹியாவினுடைய மிக முக்கியமான விடயம் இபாதத், வணக்க வழிபாடு. அந்த வணக்க வழிபாடு சீராக அமைந்து விட்டால் தான் அமல்கள் தான் எங்களை என்ன செய்யும், சுவர்க்கத்துக்கு கொண்டு போகும். அல்லது ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத்தல் யபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, சிறந்த அமல்களை யார் செய்கிறீர்கள் என்பதை சோதிப்பதற்காக. அப்ப அமல்கள் சீரான முறையிலே நடைபெறுகின்ற பொழுதுதான் எங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கும் என்பதை நாங்கள் புரிந்தவர்களாக எங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வணக்க வழிபாடாக அமைய வேண்டும், இபாதத்தாக அமைய வேண்டும் என்றால் மார்க்கம் அடிப்படையில் எவைகள் இபாதத் என வழிகாட்டியிருக்கிறதோ அவைகளை செய்கின்ற அதே வேளையிலே அனுமதிக்கப்பட்ட விடயங்களையும் நாங்கள் அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்காக உதவியாக இதை நான் எடுத்துக்கொள்கிறேன், அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்காக உதவியாக இதை நான் செய்கிறேன் என்கின்ற எண்ணங்களோடு அவைகளை செய்கின்ற பொழுது எங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இபாதத்தாக மாறும் என்பதை புரிந்து அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அவனுக்கு மாத்திரம் தங்களுடைய வணக்க வழிபாடுகளை செயற்படுத்தக்கூடிய நன்மக்களாகவும் எங்களுடைய முழு வாழ்க்கையையும் இபாதத்தாக மாற்றி தரக்கூடிய செய்யக்கூடிய நன்மக்களாகவும் நம் அனைவரையும் வல்ல ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானா பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவாத்தி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.